Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழகத்தில் காங்கிரசின் தேர்தல் அரசியல் நிலைப்பாடு குறித்து அக்கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை கருத்து தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பல தேர்தல்களுக்கு பிறகு 2014ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் தனித்து போட்டியிட்ட காங்கிரஸ் கட்சி பல தொகுதிகளில் டெபாசிட் இழந்தது. அதற்கு பின் தமிழகத்தில் நடந்த 2016, 2021 சட்டமன்ற தேர்தல்களிலும் 2019, 2024 மக்களவைத் தேர்தல்களிலும் மீண்டும் திமுகவுடன் கூட்டணி சேர்ந்து வெற்றி பெற்று வருகிறது. இந்நிலையில் 2024 மக்களவைத் தேர்தல் முடிவுகளுக்கு பின் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தனித்து செயல்பட்டு காமராஜர் ஆட்சி அமைப்போம் என கூறி வந்தார். இதற்கு காங்கிரஸ் மூத்த தலைவர்களிடமிருந்தே எதிர்ப்பு கிளம்பியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது தமிழகத்தை உலுக்கிய கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, காங்கிரஸ் கட்சி திமுகவுடன் 25 ஆண்டுகால ஒப்பந்தம் செய்துள்ளதாக விமர்சனம் செய்திருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் பேசிய தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, திமுகவுடன் 25 ஆண்டுகள் மட்டுமல்ல 250 ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் செய்தாலும் தவறில்லை என கூறியுள்ளார்.